அன்புள்ள Sri Janani Jothidam YouTube channel சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பேச இருக்கிறோம்.
Sri Janani Jothidam YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அஸ்வ வெள்ளையன் ஐயா அவர்கள் கன்னிராசிக்கு குரு பெயர்ச்சி குருவோதய ஆண்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து மணி இருபத்தி மூணு நிமிஷத்திற்கு மேஷ ராசி கிருத்திகை ஒன்னாம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கிருத்திகை இரண்டாம் பாதத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி இந்த கன்னிராசி நேயர்களுக்கு அள்ளி கொடுக்குமா அல்லது கிள்ளி கொடுக்குமா அப்படின்னு சொல்ல இருக்கின்றார். ஐயா அவர்களை வரவேற்று நம்ம, ஏன்னா உங்க அவர் சேனல் தான் இருந்தாலும் கூட அவரை வரவேற்கணும் இல்லையா? அதனால எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் அந்த கன்னிராசி நேயர்களுக்கு நடக்குமா நடக்காதான்றதை சொல்ல வந்திருக்கிறார். எனவே குரு பெயர்ச்சி பலன்களை சொல்ல ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
வணக்கம். கன்னி ராசி அன்பர்கள், கணக்கெல்லாம் கரெக்டாக கச்சிதமாக போட்டு தெளிவான ஒரு விடையை கொடுக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள், கணி கணிதத்தில் வல்லமை பொருந்தியவர்கள். கணக்கில் உங்களை அடிச்சிக்க முடியாது. அதே மாதிரி நினைவாற்றல், புத்தி கூர்மை, ஒரு விஷயத்தை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு துல்லியமா அடிச்சு உங்களால கணிச்சு சொல்ல முடியும். இது போன்ற ஆற்றல் உடைய கன்னிராசி அன்பர்கள், இந்த ஆண்டு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சியானது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பெயர்ச்சியாக போகிறார். அப்போ இதுவரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்து ஓராண்டு காலம் உங்களுக்கு பலன் கொடுத்துருக்காரு. எட்டாம் இடத்துல இருந்ததுனால அஷ்டமத்து குரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அஷ்டமத்து குரு ஆட்டி படைச்சிட்டு தான் போகும், ஒரு வழி பண்ணாம விடாது அப்படின்னு நீங்க பலன் கேட்டிருக்கலாம்.
அட்டமத்தில் குரு தொட்டதெல்லாம் பிரச்சனை, அப்படின்னு ஒரு இருக்கு.
ஆமா, தொட்டதெல்லாம் பிரச்சனை பழமொழி. அதனால இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் மெல்ல மெல்ல படிப்படியாக உங்களுக்கு குறைய போகிறது. இதுவரை இருந்து வந்த வம்பு வழக்குகள் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இப்ப இந்த ஓராண்டுல உங்களுக்கு மாறப்போகுது. ஒன்பதாம் இடத்தில், அதாவது சொல்லுவாங்க ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இப்போ குரு பெயர்ச்சி ஆக போகிறது இந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி. இப்போ ஒன்பதில் குரு வந்து உங்களுடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம் அனுகிரகம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கோவில் விசேஷங்களை செய்யலாம். முக்கிய மனிதர்களுடைய, பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகள் கண்டிப்பா கிடைக்கும்.
கிடைக்கும்.
அடுத்தது புதிய கையெழுத்துக்கள், புதிய ஒப்பந்தங்கள் போடக்கூடிய ஒரு நேரம்.
உங்களுடைய ராசியை குரு பார்வை செய்வதனால் இதுவரை உடலில் இருந்து வந்த பிணிகள் நீங்கும். இதுவரை இருந்து வந்த வம்பு வழக்குகள் நீங்கும். குரு பார்வை பட்டுச்சுன்னா நீங்க மட்டும் தனியா ஒரு பிரகாசமா தெரிவிங்க. ஒரு நாலு பேர் இருக்கும் போது நீங்க த போனீங்கன்னா அதுல உங்களை மட்டும் எல்லாரும் பாக்குறவங்க நீங்க மட்டும் தனியா ஒரு பிரகாசமா தெரிவிங்க. அது போன்ற அமைப்புல இந்த குரு பார்வை உங்களுடைய ராசி மேல ராசி மேல விழுது. அடுத்து இந்த குருவுடைய பார்வை அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல விழுது. இது கூட்டு தொழிலுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, பிரயாணங்கள் மூலியமாக கண்டிப்பா பண வரவு உண்டு. முயற்சிகள் அனைத்திலுமே வந்து உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இதுவரை உறவினருக்குள் ஏற்பட்ட பகை மாறி நல்ல பலன்கள் உண்டாகக்கூடிய ஒரு நேரம். இந்த பகையெல்லாம் மறைஞ்சு நட்பு ஏற்படக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது, இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். ஐந்தாம் இடம் என்பது உங்களுக்கு தனியா பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இது எல்லாத்தையும் ஏற்படுத்தக்கூடிய குரு பெயர்ச்சி தான் இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்க இருக்கிறது. கண்டிப்பாக பட்டம் பதவிகளை தேடி தரும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படும். ஏற்கனவே இருந்த பொறுப்பிலிருந்து உயர் பதவி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல உங்களுக்கு உயர் பதவிகள், ப்ரமோஷன் கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும்.
ரொம்ப சந்தோஷம். அதாவது எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கன்னிராசிக்காரனுக்கு போன அட்டம குரு இப்ப பாக்கிய குருவாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். ஒரு ஒரு ஜாதகத்துல பாக்கியஸ்தானத்துல ஒரு கிரகம் வந்துச்சுன்னா, கோச்சார ரீதியாவோ அல்லது ஜனனகால ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அந்த ஜாதகன் மிகச்சிறந்த ராஜயோகத்தை பெறுவார், நினைச்சதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு அதிர்ஷ்டம் சொல்லுவோம். ஒன்பதாம் இடம் தான் அதிர்ஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல அந்த குரு பகவான் வந்திருக்காங்க. அது சுக்கிரன் வீட்டுக்கு குரு வர்றது விசேஷம் இல்லைங்களா? ஒரு ஆஹ் அசுரகுரு வீட்டுக்கு தேவகுரு வரார். அந்த அசுரகுரு தேவகுரு நல்லாவே கவனிப்பார்ன்றது தான் நம்முடைய கருத்து. எனவே எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் கண்டிப்பா நடக்க எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளை பிரார்த்தித்துக் கொண்டு நவகிரக நாயகர்களையும் உங்களுக்காக வேண்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
வணக்கம்.